கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் 6:14. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்கிறார். இல்லையா? நீதிமொழிகளை சொல்கிறாரு, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆகவே இங்கே ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் உண்மையாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பேரை என்ன பண்ணுவேன், பெருக பண்ணுவேன்னு சொன்னார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ சகல ஜாதிகளுக்குள்ளும் ஆசீர்வாதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய். சொல்லும்போது 75 வயது. ஆனால் இது நிறைவேறுகிற நாள் 100வது வயதில் ஈசாக்கு கொடுத்தார். பாருங்கள், 25 வருஷம் பொறுமையாக காத்திருந்தார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் பெருக பண்ணுவார்னு சொல்லி. ஆகவே இங்கே சொல்கிறார் பாருங்க, பெருகவே பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. நம்முடைய தேவன் பெருக்கத்தின் தேவன், பெருக பண்ணுகிற தேவன். ஆசீர்வாதங்களை, கிருபைகளை, நன்மைகளை, சுகத்தை, ஆரோக்கியத்தை பெருக பண்ணுகிற தேவன். 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு பெருக செய்தார். பாருங்கள், 5 அப்பம் 2 மீன் 5000 பேர் சாப்பிட்டு இருக்காங்க. ஆகவே அதை பெருக பண்ணின தேவன் வல்லமையுள்ள தேவன், ஆல்மைட்டி காட். ஆகவே தான் இங்கே ஆபிரகாமுக்கு, விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு சொல்கிறாரு, நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் ஆண்டவருக்குள்ளே திருமுழுக்கு எடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற அனைத்து பேருக்கும் சொந்தம். அப்போ ஆபிரகாம் போல் நம்ம விசுவாசமாக இருக்கணும், ஆபிரகாம் போல் கீழ்ப்படிதல் இருக்கணும், ஆபிரகாம் போல் தாழ்மையாக இருக்கணும். அல்லேலூயா. ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், கர்த்தர் நம்மை பெருக பண்ணுகிறவர். நம்ம பெருக பண்ணணும்னு சொன்னால் ஆபிரகாம் போல நம்ம விசுவாசமாய் பொறுமையாய் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி.
பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா. அது நிச்சயமாகவே நிச்சயமாக மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறது மாதிரி ஆண்டவரே நிச்சயமாக சொல்லியிருக்கீங்க. ஆகவே அந்த சுதந்திரத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆபிரகாம் போல கீழ்ப்படுதலும் விசுவாசமும் எங்களுக்கு இருக்க கிருபைத்தார். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.